நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani நானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணே, நல்ல சுகமாக இருக்கிறேன். என்ன அடி அண்ணே, அடிடா மச்சான் விசிலு அந்த மாதிரி வந்து நாங்களும் கத்து எனக்கு தொண்டையெல்லாம் போயிட்டேன்னு.
அடிடா மச்சான். உண்மையாவா?
ஓ, அவ்வளவு கத்து கத்தினவன ஜாஃப்னா கிங்ஸ் ஜாஃப்னா கிங்ஸ் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா கத்தினோம்.
சரி. ம் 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 ம். ஆஹா.
பிளேயர்ஸ்ல பேரெல்லாம் சொன்னோம், வியாஸ்காந்த் கூப்பிட்டோம்.
ம் ம்.
அந்த மாதிரி எல்லாம் நிறைய நடந்துச்சு நேற்று.
சரி
அற்புதமான ஒரு வெற்றியை பதிவு செய்த லைகாஸ் ஜாஃப்னா கிங்ஸ் அணிக்கு தங்கமணியும் என்னுடைய வாழ்த்தை பதிவு செய்துதான் நான் அடுத்த கட்டம் போவேன்.
சரி, ஓகே ஓகே. ம் ம்
வீரகேசரி பத்திரிகை என்ன? சஜித் அனுரவுக்கான அழைப்பு தொடர்பில் விரைவில் பதிலளிப்பேன், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கம்பகா கூட்டத்தில் அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்கேன்.
ம் ம்
எங்களுடைய நல்ல ஆட்சியில் இந்த நல்ல ஒரு பயணத்தில் நீங்களும் வந்து என்னோடு சேர்ந்து கொண்டீர்களே ஆனால் நாட்டை இன்னும் வளப்படுத்த முடியும் என்று சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சஜித் அனுர ரெண்டு பேருக்கும் அழைப்பை வந்து நேற்று கம்பகா கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம். ஆஹா, அவரும் அழைப்பு விடுத்து கொண்டுதான் இருக்கிறார்.
ஆனா இது ரெண்டும் போகுமான்னு தெரியல.
ஆனா ஆமா, போக மாட்டாங்க தானே எப்படியோ. சும்மா அவரும் சொல்ற மாதிரி சொல்றது.
இல்ல, ஆமா ஆமா ஆமா, நாட்டுக்கு நல்லது செய்யணுமெண்டா தனித்தனியே ரெண்டு தான் செய்யணும்ன்றது இல்லை தானே, சேர்ந்தும் செய்யலாம்.
கூப்பிட்டன் வேற இல்லைன்னு சொல்லலாமே. ஆ. ம் ம். சரி.
தேர்தலில் ரணில் களமிறங்க வேண்டும், கம்பகா கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றியிருக்கிறோம்.
ம் ம்
ஜனாதிபதி ரணில் அவர்கள் வந்து தேர்தலில் நிக்கணும், தயவு செய்து நில்லுங்க, என்னடா அவர் நிக்கவே மாட்டேன்னு சொன்ன மாதிரி.
ம் ம். ஆமாம் ஆமாம், பல தடவை அவர் ஏகமானதாக நியமிக்கப்பட்டுட்டார், நிக்க பண்ணிட்டாங்க. எனவே திரும்ப திரும்ப சொல்றதானே, செய்யறதானே. சரி.
அடிக்கிறதவை ஞாபகப்படுத்துறது.
ஆ.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் பாராளுமன்றம் கலையாது உதய கம்மன்பில கூறுகிறார்.
ம்
22 பாராளுமன்றக்கு இன்று இந்த வாரம் வராது சபை முதல்வர் சுசில் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து வாக்களியுங்கள் ஜனாதிபதி ரணில் கோரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
13இல் கோது மட்டுமே தற்போது எஞ்சியுள்ளது, தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்போம் சி வி விக்னேஸ்வரன் தெரிவிப்பு.
ம்
இந்திய வீட்டு திட்டத்தில் எமது பக்கம் தாமதமில்லை, மனோ தலைமையிலான குழுவிடம் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
உங்களோட ஆக்கள் தான் பிரச்சனை, நாங்க கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கொடுத்து என்ன பிளானோ அதையெல்லாம் நாங்கள் வந்து அப்ரூவல் ஆக்கி விட்டுட்டோம்.
கொடுத்துட்டோம்.
உங்களோட ஆக்கள் வந்து இன்னும் இந்த சனத்துக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு காணி துண்டு தெரியல, இப்ப என்ன முகத்தை வச்சுக்கொண்டு எங்களோட கதைக்க வாரீங்கன்னு சொல்லி சந்தோஷ் யா வந்து கேட்டிருக்கிறார்.
ஆ சரி, அப்போ எங்கள்ட பக்கம் தான் அதற்கான பல, அதாவது தீர்வு கொடுக்க வேண்டி இருக்கிறது.
பிள்ளை
எனவே கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் வீடு டக்குன்னு வந்துடும்.
யா ஆஃப் கோர்ஸ் கூட்டமைப்பை கட்டி எழுப்புக்கு இங்கிலீஷ் கேச்சால பாத்தீங்களா?
சரி. ம் ம்
கூட்டமைப்பை கட்டி எழுப்ப தமிழ் தலைவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் தமிழரசு கட்சியின் ஸ்ரீதரன் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஆகஸ்ட் 4ஆம் தேதி வேட்பாளரை அறிவிப்போம், விமல் உதய திலித் வாசு கூட்டணி வந்து சொல்லியிருக்கிறோம்.
நல்ல கூட்டணி நல்ல வேட்பாளராக வருவாங்கன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
அப்படியா?
சரி.
தினக்குரல் பத்திரிகை.
ம்
தமிழ் மக்கள் கோருவது சுய நிர்ணய உரிமையே, 13 அல்ல என்கிறார் நீதியரசர் விக்னேஸ்வரன்.
ம் ம் ம்
இந்த விடயத்தை பொது வேட்பாளர் வலியுறுத்துவார் என்றும் தெரிவிப்பு.
ம்
எங்கடா ஒரு பொது வேட்பாளர் வருவார் தானே தமிழ் தரப்பில இருந்து, அந்த ஐயா வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வலியுறுத்துவாரா.
ம் ஓ ஓ ஆஹா.
தமிழ் மக்கள் கோருவது சுய நிர்ணய உரிமை என்றது இன்றைக்கு நேற்று தான் தெரியும் எல்லாருக்கும்.
பல காலமாக வலியுறுத்தல இன்னைக்கு தான் புதுசாக வந்து வலியுறுத்த போறாங்க. எனவே நாங்களும் அந்த வலியுறுத்துற கேட்ட மாதிரி பின்னால போகத்தானே வேணும்.
ஐதானே பாருங்களேன், அவனாவது ஓட் கேட்டு வரட்டும் வீட்டு பக்கம்.
போவோம், இவ்வளவு நாளும் போயிட்டு வேணி போகாமே விட போறோம்.
செப்டம்பர் 21 தேர்தல், ஆகஸ்ட் 14 அல்லது 15 வேட்புமனு தாக்கல் என்று சொல்லி ஒரு செய்தியை சரத் பொன்சேகா தனித்து போட்டியிட போறார்.
சரி சரி. ம்
அவனை எப்படி என்ன ஒரு துணிச்சல்!
ம் ஆமா, போட்டிடுவார் தானே, இப்போ பிரச்சனை இல்லை தானே, ஒரு பயமில்லை தானே.
இப்ப பிரச்சனை இல்ல, பயம் இல்ல, ஆனா ஜனம் போடணுமே.
ம் ம் அது சரிதான்.
சிங்கள பௌத்த பேரினவாதத்தை எதிர்ப்பதில் நமக்கு பெரும் தோல்வி, தமிழ் இனத்துக்கு தலைமை இல்லை, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. இப்படி இப்படியே எல்லாரும் சொல்லுங்க, எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல தலைமை இல்லை, தமிழ் பேசுகிறவர்களுக்கு தலைமை கிடையாது.
ம் இல்லத்தான் நான் வரவா என்ன?
ஐயோ
சரி,
நீங்க வாங்க, நீங்க ஒரு நல்ல தலைமையா இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஓகே, தான் போட்டியிடுவதாக ரணிலுக்கு கூறிய நாமல் இருவரும் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை. அவன நல்லது.
ம் ம் ம்
ஜனாதிபதி தேர்தலை முதலில் சர்வஜன வாக்கெடுப்பு முதலில் நடைபெறாது என்று இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
22வது திருத்தம் தேவையற்ற ஒன்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன சொல்லி இருக்கிறார்.
ம்
யார் என்ன கதைக்கிறான்னு சொல்லி ஒரு இது இருக்குதானே என்ன?
ம்
ஓகே, வெள்ளி அன்று 22 சபைக்கு வருவாம் என்ன. தமிழ் பொது வேட்பாளர் இன்று ஒப்பந்தம் கைச்சாத்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம்
1700 ரூபாய் கிடைக்காததற்கு இந்த அரசே முக்கிய காரணம், சட்டத்தில் சின்ன திருத்தம் வந்திருந்தால் கிடைத்திருக்கும் விஜித ஹேரத் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
10 அரசு சொத்துக்களை தன்வசப்படுத்திய மைத்திரி உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த சொத்து பிரகடனத்தில் கண்டுபிடிப்பு.
ம் எப்படி?
எப்படி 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 அரசாங்கத்துக்கு சொந்தமான 10 சொத்துக்களை தன் பேர்ல வச்சிருந்திருக்காரு.
ம்
இப்ப
ம் ஜனாதிபதி அந்த காலத்தில் எவ்வளோ அவருக்கு வந்திருக்கும்.
ஆனா கவர்மெண்ட் கொடுத்த வீட்டுல தங்க மாட்டேன், கவர்மெண்ட் கொடுத்த வெஹிக்கிள்ல போக மாட்டேன்னு சொல்லி பீடா பித்தலாட்டங்கள் விட்டதும் அப்படித்தான் சொல்லிக்கிறேன்.
ம் ஆ அவர் தான். ஆனால் நிறைய ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் நிறைய அவர் தனக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக நிறைய விஷயங்களை பண்ணிட்டாரு.
அதுதான் என்ன, இப்படி செய்யாதவங்க யார் இருக்கணும், எல்லாரும் இதே வேலைதான்.
ம் அதுதானே. சரி, என்ன செய்யறது?
தமிழ் அதுதானே.
ஆ
தமிழன் பத்திரிகை செப்டம்பர் 28 ஜனாதிபதி தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பு இந்த வாரம் வருகிறது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
பிரதான தலைப்புச் செய்தியாக IMF குழு இலங்கை வரும் ராஜாங்க அமைச்சர் செஹான் தகவல்.
அடுத்த வாரம் என்ன?
ஆமாம், தேர்தலுக்காக ரணில் அச்சப்படவில்லை, அமைச்சர் டக்ளஸ் யாழில் தெரிவிப்பு.
ம் சரி.
பேச தொடங்கி இருக்கிறவர். தமிழ் தேசிய பேரவையின் புரிந்துணர்வு உடன்பாடு இன்று கைச்சாத்திடப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
ஓகே, கமண்ட் கந்தர் தேர்தல் திகதி எல்லாம் ஓகே, ஆனால் எலெக்ஷன் நடக்குமோ அப்படி என்று கேட்டிருக்கிறார்.
ம் ஆமாம், அந்த தமிழ் பத்திரிகையில் பின்பக்கத்தை பாருங்க இருக்கா.
ஓகே,
பங்களாதேஷ் பற்றி ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. பங்களாதேஷில் இப்போ பெரும் பிரச்சனை தானே, அங்கே கர்ஃபியூ நினைக்கிறேன்.
ஓமண்ண
இலங்கை மாதிரி பெரிய அறகலையா நடந்துட்டு இருக்கேன்.
ஓ, கலவர பூமியானது பங்களாதேஷ், தொடரும் வன்முறை, 115 பேர் பலி, நாடு முழுவதும் ஊரடங்கு பிரகடனம், இணைய சேவை முடக்கம், ஊரடங்கை மீறி வெளியே வருவோரை கண்டதும் சுட உத்தரவு. என்னடா அது,
ம் சொல்லலாம் ஏன்டா அவ்வளவு பெரிய ஒரு பாரதம்.
சுட்டு விட்டுக்கிட்டு விட்டுருவாங்களா ஐயா, வெளியே வந்துடாதீங்க.
ஆமாம், ஏற்கனவே பலர் பிரச்சனைக்கு உள்ளாகி காயமடைந்திருக்காங்க, உயிரிழந்து போயிருக்காங்க. அதாவது இங்க அறகலை நடந்துச்சு தானே, அதுல ஒரு எக்ஸ்டெண்டட் வேர்ஷனா தான் அதை நாங்க பார்க்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா. ஓ,
அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை மாணவர்களுக்கு இடையில், இளைஞர்களுக்கு இடையில் பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது.
இங்க வரும் டயரை மட்டும்தான் கொளுத்தினவைகள்.
அங்க ஆளை போட்டுருவாங்க.
அங்க ஆக்களை கொளுத்துறாங்க, கட்டிடங்களை கொளுத்துறாங்க, டிவியை கொளுத்துறாங்க, எல்லாம் கொளுத்துறாங்க. அதனால கவனமா இருந்து கொள்ளுங்க அம்பி மேல.
அதாவது இலங்கையை சேர்ந்தவர்களும் அங்கிருந்து இப்ப திரும்ப அழைக்கப்பட்டாங்க. பங்களாதேஷில் நிறைய பேர் டாக்டர்ஸுக்கு படிக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா.
எனவே அவங்களும் இப்ப திரும்ப வந்துட்டாங்க ஸ்ரீலங்காவுக்கு.
சரி.
அவங்கள 2-3 பேரை சந்திச்சேன். எனவே இப்ப பாதுகாப்பாக இருக்கிறாங்களாம். ஏனையவர்களும் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க வெளியில போகாம தங்களை வெளியே பார்த்துட்டு வீட்டுக்கே இருக்க.
ஐயா, வெளியே போனா சுட்டு விட்டுருவாங்க, போயிடாதீங்க.
சரி.
நாட்டின் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்பவே அரசியலை உருவாக்க வேண்டும். அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்காக நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்க இடமளிக்க போவதில்லை என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அஸ்வெசும புதிதாக 4,50,000 பேர் விண்ணப்பம் நலன்புரி நன்மைகள் சபை வந்து சொல்லியிருக்கின்றன.
ம்
மாணிக்க கங்கையில் நுழைவாயில் திறப்பு என்று சொல்லி ஒரு செய்தியும், IMF பிரதிநிதிகள் குழு இந்த வாரம் வருகின்றார்கள் என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம்
பங்களாதேஷ் வன்முறைகள் இலங்கையருக்கு பாதிப்பில்லை, பல்கலைக்கழக மாணவர் 50 பேரின் கரிசனை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
அதாவது அவையில வந்து ரொம்ப கவனம் எடுத்து அவையை வந்து மீள அழைக்க போகிறோம்.
ம்
காணி உரிமை விடயத்தில் ஒற்றுமையோடு செயற்படவும் என்று சொல்லி ஒரு செய்தி. கிளப் வசந்த படுகொலை கைதான யுவதி மீது 48 மணி நேர விசாரணை அமர்ந்த.
ம்
எத்தனை பேர் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறோம் பாத்தீங்களோ?
அதுதான் என்னண்ணா?
அதுதான் சும்மா ஆக்கள் இல்ல.
ம் கிளப் வசந்தன்னு சொன்னா சும்மாவா?
வசந்த வசந்தமானவர்.
ஆ
தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் அரச திட்ட நிதியம் நிறுவப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி. முட்டையை மீண்டும் இறக்குமதி செய்ய நேரிடும் என்று சொல்லி ஒரு செய்தி.
முட்டை பிரச்சனை முடிகிற மாதிரி தெரியல போல என்ன?
முடியவே முடியாது, அதை முட்டையை சாப்பிட அப்படிங்கன்னா முடிஞ்சிடும்.
ம் ம் ம்
25 விரல்களோடு பிறந்த அதிசய குழந்தையாமண்ண.
ம்
ஆஹா, இந்தியாவில் பெண்ணொருவருக்கு 25 விரல்கள் உள்ள அழகிய ஆண் குழந்தையை பிறந்திருக்கு.
அப்ப மொத்தம் 4 கைக்குள்ள விரல் வந்திருக்கேன். ம் ம்
அதுதானே. கர்நாடகா பாகல்கோட்டை மாவட்டம் ராபகவி அருகே கொன்னூரை சேர்ந்த 35 வயதான பாரதி அந்த பெண்ணுக்கு இந்த குழந்தை வந்து பிறந்திருக்கு.
சரி சரி சரி.
சரியா, அதிசய குழந்தையாக பார்க்கப்படுது.
ம் ம்
அசங்க அபே குணசேகர விமான நிலையத்தில் கைது என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அச்சுறுத்தலா விசேட ஆராய்வு தேவையாயின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் வழங்கவும் ஏற்பாடாம் என போலீஸ் மா அதிபர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
இந்த செய்திகள் தான் இன்றைய தினம் வந்திருக்கிற செய்திகளாக இருக்கிறது. வடக்கின் உதயம் அப்படியே அந்த பக்கமா போன மாட்டா தினகரன்.
ஆ
ஒப்படை சமர்ப்பிக்காத மாணவனை தாக்கிய ஆசிரியர் எப்படி கோப்பாய் பகுதியில் உள்ள பாடசாலையில இது செய்திருக்கிறது.
ம் சின்ன வயசுல ஞாபகம் இருக்குண்ணே.
ஒப்படை செய்தாங்க ஒன்று சொல்லி நாங்க அந்த
இப்போ அந்த ஒப்படை என்ற கேள்விப்பட்டு நான் 15-20 வருஷம் ஆயிட்டு.
பல காலமாய் 15-20 வருஷம் நீங்க படிச்சு.
ஆமா ஆமா ஆமா. இல்லை 20 வருஷம் இல்லை, 15-10 வருஷம் என்ன.
அப்படியா?
ஆமா, சின்ன பையன் தானே நான்.
சரியான சின்ன.
சரி, இந்த ஒப்படைன்றது அதாவது ப்ரொஜெக்ட்னு அப்படிதானே? ஒப்படை நாங்கள் எப்படை செஞ்சு ஞாபகமே இல்லை எனக்கு.
அதான் நாங்க செஞ்சிருக்கிறோம். ஆனா திங்கக்கிழமை தான் சொல்லி சொன்னா நாங்க எப்படியும் அடுத்த திங்கள் தான் கொடுப்போம்.
ஆமா, ஆனா அப்படி கொடுக்காத நேரத்துல ஆசிரியர் போட்டு தாக்கி இருக்காரு.
அப்படியான அந்த தாக்குதல் தான் இங்கேயும் நடந்திருக்கு.
சரி.
யாழில் 3.5 மாத குழந்தை உயிரிழப்பு என்று சொல்லி ஒரு செய்தி. யாழில் அகழ்வாய்வு பணிகளை மேற்கொள்ளும் ஜெர்மனிய பெண் என்று சொல்லி இன்னொரு செய்தி.
ம்
சத்திர சிகிச்சை அலகு திறப்பதற்காக பொதுமக்களிடம் வாங்கிய பணம் அங்கே தென்மராட்சி அபிவிருத்தி கழக முன்னாள் சர்வதேச தலைவர் கேள்வி என்று சொல்லி யாழ்ப்பாண செய்திகள், பிராந்திய செய்திகள் எல்லாம் வந்திருக்கின்றன.
சரி
இவ்வளவுதான இன்றைக்கு பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது. எனவே நிறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறோம் என்ற பெருமையோடு ஜாஃப்னா கிங்ஸின் வெற்றியோடு நாங்கள் வந்து போயிட்டு வாரோம்.
சரி, அப்ப ரொம்ப நன்றி. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
Thangamani நானே.
சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக.